எங்கே போகிறீங்க? ட்ரிங்கோவில் நிற்க வேண்டியாலே நீங்கள் வந்து நீங்கள் யாரோ வேறு யாரோ உங்களை சந்திக்கிறதுக்கு வந்து நிற்கிது. லொக்கேஷன் அனுப்பு கேட்டுட்டு வந்து நிற்கிறோம். ஃபேமிலியாக எல்லாருமே. மண் சரிவுகள்லாம் ஏற்பட்டிருக்கு. இல்லை ப்ரீத்திங் ஸ்பேஸ்.
வாரத்துல ரெண்டு வகை சாய்வு குறைஞ்ச மாதிரி வந்துருக்காங்க.
எல்லாம் வந்த உடனே வந்து அண்ணாவை சந்திச்சிருக்கிறோம். அண்ணா எப்படி இருக்கிறீங்க? சும்மா ஜோடியா தம்பதியெல்லாம் தெரியுறீங்க. எந்த நாடுண்ணா? வீதி ஆரம்பத்துலேருந்து வந்து இந்த வீதி முடியும் மட்டும் வந்து எக்கச்சக்க ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், மற்றது ஃபாரினர் ஃபாரினர்ஸ் இந்த ஃபாரினர்ஸை கவர்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கும். நன்றி நன்றி. அந்த அண்ணா வந்து இப்படி பிடிச்சி கிஸ் பண்ணிடுறாரு. அவையிலே எவ்வளவு இதாக பார்க்கணும் பாருங்க. கேம்பிங் பிளேஸில் நேரடியாக கொண்டே எங்களோட வேனை கொண்டே விட இயலாது, விட்டுட்டு பக்கத்துலேயே வந்து நிற்க இயலாது. கிட்டத்தட்ட அந்த ஒரு இட ஒரு வீட்டை விட்டுட்டு அங்கேருந்து ஒரு மணி ஆளந்தங்க வந்து நடந்து போகணும்னு சொன்னவன். அதோட ஹோட்டல்ஸை பாருங்க, வித்தியாசம் வித்தியாசமாக செய்திருப்பினோம். ஒரு ஆள் வந்து அழுதுட்டா, அண்ணா எங்கள் அண்ணா வந்து எங்களோட வந்துட்டார், அதனால அண்ணா விட்டுட்டு போகிறோம்னு அழுதுட்டேன். இதமான ஒரு குளிரோட இந்த கிளைமேட் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக வந்து வெள்ளைக்காரராக நிற்கணும். வணக்கம் எல்லாருக்குமே. இன்றைக்கு நூற்றி ஓராவது நாள் பதுளையெல்லாம் நிற்கிறோம். பின்னேரம் வந்து நாங்கள் மலை மலை ஏறி கேம்பிங் பண்ணுறேன்ட்டு அண்ணா சார் சார் என்ன நீங்கள் அண்ணாவோட சேர்ந்து போகிறேன்ட்டு இருந்த நாங்கள் வந்து இப்போ வந்து நாலு மணி ஆயிட்டு இப்போ தான் அந்த இடத்த போகிறதுன்னு முடிவு எடுத்துட்டோம். இங்கே கேம்பிங் பண்ண முடிச்சு எடுத்துட்டோம். அந்த அந்த இடத்த பற்றி இப்போ தான் கதைக்க வலிக்கிட்டு நாங்கள் கிட்டத்தட்ட வேனை வந்து ஒரு எத்தனை கிலோமீட்டர் வரும், ஒரு ஒரு மத்தியாலம் நடந்து போகிற தூரமாக ஒரு இடத்துல வேனை விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மத்தியாலம் நடந்து போயிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கேம்ப் பண்ணுற இடம் இருக்காம். ஆனால் இப்போவே நாலரை ஆயிட்டு, நாலரை இனி நாங்கள் வெளிக்கிட்டு போய் மேலே அந்த இடத்துல விட்டுட்டு அதோட கேம்ப் பண்ணுற இடத்துக்கு நடந்து போயிட்டு அதெல்லாம் சரியாக இருட்டிடும். அதோட சமைக்கிறதுக்கு பொருளும் வந்து கொண்டு போகிறது கஷ்டம். நான் நினச்சி நான் வந்து பக்கத்துலேயே கேம்ப் பண்ணுற இடத்துலையே பக்கத்துலேயே வேனை விட்டுட்டு பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வேனுக்குள்ளேயே படுக்கலாம்னு நினச்சினாங்க. அதோட இப்போ போய்க்க வந்து ஏழு பேர் போகிறோம். எங்கள்கிட்ட ரெண்டு டென்ட் தான் இருக்குது. ரெண்டு டென்ட்டில் ஏழு பேர் படுக்கவும் இல்லாத அப்படி ஒரு சிக்கல் இருக்கிறபடியாக வந்து திடீர் முடிவில் மாற்றம் ஏற்பட்டிருக்கு. நூற்றி ஓராவது நாள் நாங்கள் இப்போ வந்து பயணத்தை தொடர்ந்து அப்படியோ எல்லாருக்கும் வந்து போக போகிறோம். இல்லை இல்லை நேரடியாக எல்லாருக்கும் போக மாட்டோம். இடையில ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு அடுத்தடுத்த கட்டங்களை பார்ப்போம். அதோட பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸ் திடீரென்று ஒரு கோல் வந்தது, தம்பி நிற்கிற லொக்கேஷன் அனுப்புங்க உண்டு. அது என்ன சர்ப்ரைஸ்ண்டா அப்படியோ தொடர்ந்து பாருங்கள். திடீர் திடீர்னு வந்து மாற்றங்கள் முடிவுகள் வந்து மாறுது. ஜோசிப்போம். நூற்றி ஓராவது நாள் அப்படியோ கீழே இறங்கி போக போகிறோம். கவலையா அடுத்த அடுத்த முறை வா வேண்டாம். ரைட், சந்தோஷம். அண்ணா வந்து எங்களோட கேம்பிங் கைடாக வாரேன்னு இருந்தவர். ஆனால் அந்த லொக்கேஷனை பற்றி விவரிச்சா அப்புறம் தான் இப்போ தெரியுது. போவோம் என்னண்ணா, அடுத்த முறை சந்திப்போம்.
ஆமாம்.
பாய், சந்திப்போம். பாய். நீங்கள் நான் வலிக்கிறேன். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா ட்ரிங்கோவிலேருந்து அண்ணா வந்து இருக்கிறார். தீவன் அண்ணா வந்து சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டு எங்கே நிற்கிறீங்க, லொக்கேஷன் லொக்கேஷன் அனுப்புங்கன்றுட்டு சொல்லிட்டார்.
ஆ, கடைசி
நானும் எதிர்பார்க்கவே இல்லை.
காரை விட்டுட்டோம். காரை விட்டு போக வழி இல்லை.
எங்கே போகிறீங்க? ட்ரிங்கோவில் நிற்க வேண்டிய ஆளையும் நீங்கள் வந்து நீங்கள் யாரோ வேறு யாரோ உங்களை சந்திக்கிறதுக்கு வந்து நிற்கிது, லொக்கேஷன் அனுப்புங்கட்டுட்டு வந்து நிற்கிறோம். ஃபேமிலியாக எல்லாருமே வந்து இங்கே வந்து நிற்கிறேன் பாருங்க. ட்ரிங்கோவிலேருந்து அண்ணா பார்க்க வந்திருக்கிறார், எங்களை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கிறார். சந்தோஷம் உண்மையிலே. நகரை விட்டு எல்லை நோக்கி வழிகிட்டுதான். பதிலேருந்து எல்லை வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று கிலோமீட்டர்னு நினைக்கிறேன் மெப்பில் காட்டுச்சு. அந்த வழியூடாக தான் போய் கொண்டிருக்கிறோம். ஆனால் பெரிய ஏத்தமான வீதிகள் இல்லை, நார்மலாக போய் கொண்டிருக்கும். அதுக்கு கிட்ட போய் தான் அந்த ஒரு ஏத்தம் ஒன்று இருக்கும் அந்த மலைக்கிட்ட. இப்போ நார்மலான வீதியூடாக தான் போய் கொண்டிருக்கிறோம். அதோட சட்டுமே எதிர்பார்க்கல இன்றைக்கு நாங்கள் எல்லைக்கு போவோம்ண்டு, நாளைக்கு தான் போவோம்ண்டு பார்த்து கொண்டு வந்தாங்களா. ஆனால் லேட்டாக போயிட்டு இனி அந்த மலை இது வந்து கேன்சல் ஆகிட்டு அப்போ வலிக்கிடுவோம்ண்டு வலிக்கிட்டுறோம். அண்ணா வந்து திடீரெண்டு வந்துட்டார். அதோட எனக்கு சொன்னவர் வந்து இன்னும் யாரோ ஒரு ஆள் பதுளையில் நிற்கிது, உங்களை வந்து சந்திக்கணுமா, ஒரு லொக்கேஷனை போடுங்க நான் சொன்னார். அதுக்கு பிறகு அந்த லொக்கேஷன் போட்டு ஆள் வந்து அந்த லொக்கேஷனுக்குள்ளே வரையில, அது மேலே வந்து கார் ஏற்றுறது கஷ்டம். அதனால் பார்த்துட்டு ஒரு லைவ் லொக்கேஷன் போட்டுருக்கிறேன்னா அது பக்கத்துலேயே ஆண்டு பாருங்கன்னு சொன்னார். அப்போ அதை பார்க்க வந்து அவர்கிட்ட கண்டாக்ட்ஸ் காட்டுச்சு, அவர்கிட்ட பேர் காட்டுச்சு. அப்போ நான் கேட்டேன் நீங்களா வந்து நிற்கிறீங்கள்டா ஓமண்டு. அதுக்கு பிறகு தான் தெரியும் அவர் இங்கே நிற்கிறாருண்டு. எதிர்பாராத இதுகள் வந்து நூற்றி சொச்ச நாளுக்கு பிறகு நடக்குது. பார்ப்போம். இதில் வந்து வீதி வேலைகள் நடக்கிறபடியாக வந்து சமிக்ஞைகள் போட்டிருக்கணும். எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் மண் சரிவுகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. இப்போ தான் மலைக்கு வந்து ஏற தொடங்குறோம். இவ்வளோ நேரம் வந்து ஒரு சம வீதியோட தான் வந்து நாங்கள் இப்போ மலையில் ஏற தொடங்குறோம்.
இப்போ திரும்பி ஜாயின் பண்ணியாச்சுல. அது கீழால வரும் மேடம்.
மேலே மூன்று தசம் அஞ்சு கிலோமீட்டர் போனால் சரி. அதில் ஒரு ஷார்ட்கட் ஒன்று காட்டும், ரெண்டு தசம் அஞ்சு கிலோமீட்டர்னா அது வந்து சரியான ஒரு ஏத்த பாதை. போன முறை வரைக்கும் வந்து ஆட்டோவில் வந்து அந்த இடையில தான் ஒரு ஹோட்டலில் வந்து தங்கினாங்க. ஆனால் அது கிட்ட ஆட்டோவில் வாரீங்கன்னா அது நல்லா அது நேராக கொண்டே அந்த இலை முகப்பு வாசல் இருக்குதானே சரி, அது கிட்டவா ஏற்றும். இது கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் இருந்தாலும் நல்ல ரோடு, பெரிய உடனே ஏத்தம் மட்டும் வராது, குத்தனை ஏத்தங்கள் இல்லை. அதனால் இதை பயன்படுத்துகிறேன் நல்லா வேனில் வரைக்கும். இலைக்குள்ளே உள்நுழைய போகிறோம். நாங்கள் ஷார்ட்கட்டில் வந்தோம்னா அந்த அந்த ஆட்டோக்கு பின்னால் ஒரு வழி இல்லை இருக்குல்ல, அதால் தான் வரும், இதால் தான் வரும் ஷார்ட்கட்டால்.
பார்த்தீங்கன்னா சின்னனா ஒரு குகை மாதிரி வரும். எல்ல பிரீத்திங் ஸ்பேஸ்ன்னு போட்டிருக்கு.
இல்லை ப்ரீத்திங் ஸ்பேஸ்.
துவாரத்துக்கு ரெண்டு வழி இருக்கு. நாங்கள் சாய்வு குறைஞ்ச பாதையில வந்துட்டாங்க. சாய்வு கூடின பாதை வந்துட்டு சைட்டால வரும். ரெண்டு பாதை இருக்கு. ஒரு கொஞ்சம் கிலோமீட்டர் தான் வித்தியாசம். இந்த எல்லா டவுனுக்குள்ள
ஓ, இலக்கு வந்துட்டோம். இவ்வளவு வேலைக்கு வருவோம்னு நானும் எதிர்பார்க்கல. பக்கத்தில் இருக்கிறோம், இருபத்தி சொச்ச கிலோமீட்டரில்.
வந்துட்டு அதிகளவாக வெளிநாட்டு பயணிகள் வந்துட்டு
இலண்ட மெயின் இடம் இதுதான், மெயின் டவுன்.
இது வந்துட்டு
பாருங்க எப்படி இருக்குண்டு. ஃபுல்லாகவே வந்து சீசனுண்டா வெள்ளைக்காரன் களை கட்டும். இதில் அந்த கேம்பிங் ஐட்டங்கள், பைக்குகள் ரெண்ட்டு கொடுக்குற இடங்கள் கிடக்கு. இப்போ இங்கால சீசன் ஆண்டு பார்க்க தெரியல, என்னடா கொஞ்சம் பறிச்சோடி இப்போ தான் இருக்கு.
இந்த இல்ல வந்துட்டு நைட் அந்த
சீசன்டா சும்மா க்ரௌட் எல்லாம் பிக்கும், இந்த வீதியில் நிற்கவே இல்லாத அளவுக்கு இருக்கும்.
பார்க்கக்கூடிய மாதிரி
இருந்தாலுமே வந்து இங்கால பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் இதில் நடமாடித்த நிற்கணும்.
அதிகளவான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து சீசன் டைம்ல அதிகளவாக
சரி, இனி நாங்கள் யோஸ் இனித்தான் நாங்கள் யோசிக்க போகிறோம், எங்கே தங்க போகிறோம், எங்கே நிற்க போகிறோம்ன்றது விஷயங்கள்.
ஃபுல்லாகவே நைட் லைஃப்க்கு ஏற்ற மாதிரி கணக்காக பப்புகள், நைட் டிஜே இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்கிறது.
அதில் ஒரு அண்ணா வந்து கையாட்டினவர். எல்லாம் வந்த உடனே வந்து அண்ணாவை சந்திச்சிருக்கிறோம். அண்ணா எப்படி இருக்கிறீங்க? சும்மா ஜோடியா தம்பதியெல்லாம் தெரியுறீங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எந்த நாடண்ணா?
நான் இங்கிலாந்து.
இங்கிலாந்துலேருந்து வந்தீங்க, லண்டன்லேருந்து வந்தீங்க.
எல்லாம் எங்கிட்ட வீட்டில் எல்லாரும் பார்ப்பாங்க.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
அலஸ்தீன் கொழும்புல கொழும்புலேயே எல்லாரும் பார்க்குறாங்க தமிழ்.
ஆ ஆ ஆ ரைட் ரைட் ரைட். சந்தோஷம் சந்தோஷம். இப்போ தான் வந்து நாங்கள் வந்த உடனே அண்ணா வந்து சந்திச்சிருக்கிறோம்.
நான் இப்போ இங்கால போகிற நேரம் நான் கை காட்டினேன் உங்களுக்கு.
ஓ, அதில் காட்டினீங்களா? ரைட் ரைட் ரைட். அதில் இல்லை தான் ஒரு
நேற்று நாட்டு நேற்று பார்த்து பதுல்லையில் இருந்தீங்க.
பதில் இல்லை, இப்போவும் பதில் இல்லைன்னா மாறும். பக்கத்தில் இருபத்தி மூணு கிலோமீட்டர்.
ஆ
இன்றைக்கு ஒரு கேம்பிங் கொண்டு போக மாட்டோம் பார்த்தனாங்களா, அது பிறகு பிழைச்சிட்டு அப்போ நாளைக்கு தான் இங்கே வாரன்றதுனாங்களா, அப்போ நேராக அப்படியே எடுத்து ஒன்று வந்துட்டோம்.
ஆ நாளைக்கு என்ன பிளான்?
நாளைக்கு இங்கே தான் நிற்போம். இல்லை ஆ ரூம் எடுத்துக்கிறீங்க.
நாங்களும் இங்கே தான் நிற்கிறோம்.
ரைட். பக்கத்தில் கணக்க விஷயங்கள் இல்லை, நைனாட் பிரிச்சு அப்படி இப்படி கணக்கு காட்டலாம். ராவணா ஃபால்ஸ் அதில் போய் காட்டுவோம், இருக்கிற இடத்த காட்டுவோம். ஆனால் இது இப்போ ஆஃப் சீசன் நான் என்ன?
இது ஆஃப் சீசனா?
ஓ இல்லாட்டி
அப்போ இப்போவே நியாயமான சாமான் கொடுக்கணும்.
ஓ இல்லை இல்லை சீசனுன்னா என்ன இதாக இருக்கும்.
ம்
இந்த நைட் ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் தான். ம் ஆனால் ராசாத்தி ராசாத்தி எவ்வளோ தூரம் ஓடி கூட்டியதுதான்.
ராசாத்தி.
சந்தோஷம் சந்தோஷம். நாங்களே நினைக்கிறேன் நான் இவ்வளோ தூரம் வருமெண்டு.
ம்
கடைசி நேரத்தில் கை கொடுத்துருக்கு.
எவ்வளோ வேன் எடுத்தீங்க?
வேன் பெருசாக ஒரு ஆட்டோ ஆட்டோ இருபத்தி ரெண்டு லட்சம், அதுக்கு குறைய தான் எடுத்தோம்.
அப்போ அதுக்கு இப்போ நீங்கள் செலவழிச்சதெல்லாம் நியாயமாக வந்து
செஞ்சதெல்லாம் வந்துட்டு நியாயமாக வந்திருக்கு. ஆனால் பரவாயில்ல தானே, எங்களுக்கு இவ்வளோ தூரம் ஓடி இருக்கு. நூற்றி சொச்ச நாள் எங்களோட பயணிச்சிருக்கு ஒரே.
ஆ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க.
ஓ சந்தோஷம், நன்றி நன்றி. நாங்களே எதிர்பார்க்கல இப்படி வருவோம் பண்ணு. சந்தோஷம் அண்ணா இங்கே சந்திச்சது. என்னென்ன இடம் எப்போ வந்தீங்க நீங்கள்?
நான் இன்றைக்கு இப்போ தான் வந்தேன்.
இந்த அப்போ கணக்கு இடங்க பார்க்க இருக்கு.
வந்தவன் பசிக்குது, சாப்பிட்டுட்டு அப்படியே இறங்கி வாரேன் கண்டேன் நான்.
ரைட் ரைட், ஓகே ஓகே, சந்தோஷம் சந்தோஷம் அண்ணா. சரியா. இந்த வீதி ஆரம்பத்துலேருந்து வந்து இந்த வீதி முடியும் பண்ணு மட்டும் வந்து எக்கச்சக்க ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், மற்றது ஃபாரினர் ஃபாரினர்ஸ் இந்த ஃபாரினர்ஸை கவர்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதோட நைட் லைஃப் இந்த இடத்துல வந்து நைட் லைஃப் வந்து ஸ்பெஷலாக இருக்கும். இரவு இரவு ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து கள்ளகட்டம் சீசன் டைமில். இப்போ என்ன மாதிரியான்னு தெரியலை, நாங்கள் சந்தர்ப்பம் கிடைச்சா வந்து காட்டுவோம். அந்த ஹோட்டல்ஸில் எல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரனாக நிற்கணும். ஆனால் இதில் எல்லாம் வந்து நாங்கள் உணவு அருந்தலாமான்றாண்டா கேள்விக்குறிதான். ஏன்டா ஒருக்கா டீ குடிச்சு நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஏதோ ஒரு இடத்துல வந்து டீ குடிச்சு நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. அப்படி சரியான ஒரு விலையாக இருக்கும், தரமாகவும் இருக்கும். சரி, அப்படியோ இன்றைக்கு வந்துட்டு இங்கே இருக்கிற விஷயங்களையும் அப்படியோ பார்ப்போம். திடீர் திடீரெண்டு முடிவுகள் மாற்றம், நாங்களே எதிர்பார்க்கல, ஒன்றுமே செய்ய இயலாது. மற்றது அந்த கேம்பிங் போகிறது ஏன் கேன்சல் ஆகிட்டேன்னா வந்து நான் நித்திர கொண்டுட்டேன். கிட்டத்தட்ட பதினோரு மணிக்கு போகலாம்னு கேட்டால் அண்ணா சொன்னேன் இல்லை தேவையில்லை, ரெண்டு மணி போல் போக மாட்டேன். சரி அப்படியே சாப்பிட்டுட்டு அவருக்கா வேன் சீட்லேயே அப்படி ஆயிருந்து தூங்கிட்டேன். கிட்டத்தட்ட மூன்று மணி ஆயிட்டு அதுக்கு பிறகுதான் கேம்பிங் பிளேஸை பற்றி அவைகள் வந்து விவரித்தவ. கேம்பிங் பிளேஸில் நேரடியாக கொண்டே எங்களோட வேனை கொண்டே விட இயலாது, விட்டுட்டு பக்கத்துலேயே வந்து நிற்க இயலாது. கிட்டத்தட்ட அந்த ஒரு இட ஒரு வீட்டை விட்டுட்டு அங்கேருந்து ஒரு மணி ஆளந்தங்க வந்து நடந்து போகணும்னு சொன்னவ. அதோட வந்து குடிக்கிற தண்ணியும் வந்து சிக்கல்.
தண்ணி வசதியும் இல்லை. அதனால் எங்கள்கிட்ட வந்து ரெண்டு டென்ட் தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஏழு பேர் வந்து போகிறதா இருந்தது. அதனால் ஒன்றுமே வந்து செய்யலாம் போயிட்டு ரெண்டு டென்ட்டில் ஏழு பேர் படுக்கலாம், நாலு பேர் தான் படுக்கலாம். அப்போ வேன் நான் நினச்சேன் வேன் கொண்டு போனால் ஈஸியாக இருக்கும்னு பார்த்துனாங்க. அப்படியோ அந்த பிளான் ஃபுல்லாகவே வந்து கேன்சல் ஆகிட்டு மடுல்சி மேலே கேம்பிங் போவோம். சில வேளை சாத்தியம் இருந்தால் வந்து அதுவும் சா போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அங்கே போனால் வந்து பக்கத்துலேயே நாங்கள் வேனை விட்டுட்டு வந்து நிற்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. பார்ப்போம், கட்டாயம் உங்களுக்குமே வந்து ஒரு நல்ல கேம்பிங் ஸ்பாட்டை வந்து தருவோம். ஐயா ராசாத்திய இலக்கு கூட்டி வந்துட்டோம். நன்றி நன்றி. அந்த அண்ணா வந்து இப்படி பிடிச்சி கிஸ் பண்ணிடுறாரு. அவையிலே எவ்வளவு இதாக பார்க்கணும் பாருங்க ராசாத்திய. சந்தோஷம். சரி, அப்படியே வந்து பார்க் பண்ணிட்டு இங்கால ரூம் பார்க்குறாக்கு போய் கொண்டிருக்கிறோம். எங்கடா எங்கடா போயிட்டேன் இஞ்சலவா. இவனை வந்து கொண்டு வந்து விட போறேன்னு விட போறேன்னு சொல்லி கொண்டு வந்தவர். ஆனால் ஆளை கூட்டி கொண்டு போக போறான். இல்லை ரெண்டு நாளைக்கு எனக்கு சொன்னவர் அப்பா சொன்னவர் கேட்டு கொண்டு வந்தவன் தம்பி அவனை அவனை தான் கொண்டு வந்து நுவரேலியால விடணும்னு சொன்னவர். அதுதான் நாங்கள் நுவரேலியால நாங்களே இதாயிட்டோம், நீ இந்த உடம்புக்கு சரி சொல்லி வேலை இல்லை. சரி, இந்த நூறாவது நாளுக்கு வந்து அவன் சர்ப்ரைஸாக வரணுமென்று எதிர்பார்த்தவன் நூற்றி ஓராவது நாளுக்கு தான் வந்து சேர்ந்துருக்கிறான். இந்த இங்கால ஒப்சீசன் என்றபடியாக வந்து ரூமுகள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதனால் இங்கால பக்கத்துலேயே ஒரு விழா ஒன்று பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். ஹலோ, சாரி, இருட்ட இருட்ட தான் இங்கால பக்கத்தில் க்ரௌட் அதிகமாகும். இங்கால வந்து நைட் லைஃப் தான் ஸ்பெஷல். அதோட இதில் கட்டுமான பணிகள்லாம் நடந்து கொண்டிருக்கும். ஆஃப் சீசன்றபடியாக தான், இல்லாட்டி நல்ல சீசனாக இருக்கும். இந்த இடத்துல நாங்கள் ஒருக்கா வந்து கப்பச்சினோ வந்து குடிச்ச நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவாயோ சம்திங் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சும்மா ஒருக்கா வெளிநாட்டு வாழ்க்கை வாழ்ந்து பார்ப்போம்ன்றக்காண்டி குடிச்ச நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா. பார்த்தீங்கன்னா கேம்பிங் சம்மந்தமான விஷயங்கள் வந்து வச்சிருக்கிறோம். நாங்கள் எப்படியும் காட்டுறோம். இன்றைக்கு காட்டு சரி வராது, வருங்காலத்தில் காட்டுறோம். Can alpine இருக்கு பாருங்க. இதுதான் இலங்கையில் உற்பத்தி செய்யப்படுற இந்த கேம்பிங் டென்ட் எல்லாம் வந்து இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ள அப்படியே போய் காட்டுறோம். அதோட சிலோன் அட்வென்ச்சர் டூர் இங்கே பைக்குகள் வந்து ரெண்ட்டு கொடுக்குற போல. அங்கே ரூம் பார்த்துனாங்களே, அதை என்ன சம்பவம்ண்டா வந்து பார்க்கிங் இல்லை. அதனால் இந்த டவுனுக்குள்ளே வந்து நிற்கிறதுக்கு சரி வரையில. அதனால் வந்து இறங்கி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு தான் போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே பார்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் லைவ் மியூசிக் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கு பாருங்க. ஆ ஹலோ, வந்து யோசிச்சு நாங்கள் வெளியில தான் ரூம் எடுக்கணுமெண்டு. ஆனால் டவுன் இந்த இடத்துலயே வந்து ரூம் கிடச்சிட்டு இதில் நிற்கிறது உண்மையிலேயே கஷ்டம். இந்த முறை கிடச்சிட்டு தீவனாவோட இந்த இடத்துல நிற்க போகிறோம். இதுக்குள்ளேயும் ஒரு ஸ்டே ஒன்று கிடந்திருக்கு. இதுக்குள்ள வந்து பார்க்கிங் சிக்கலாக கிடந்தது. இப்போ இதில் ஒரு கார் நின்றது, அவையில் அந்த காரை வேறு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு எங்களுக்கு தரணும்னு சொல்லிக்கணும். அதனால் இதுக்குள்ள கொண்டு வந்து வேனையும் காரையும் வந்து விடணும். அண்ணா வந்து காரெல்லாம் வந்தவர் அங்கே வந்து, அதனால் இதுக்குள்ள காரையும் வேனையும் சாத்துவோம். ரைட், உள்ள விட்டாச்சு. அப்படி எங்கட வேன் வர்றதுக்கு பெரிய இடம் தேவை. பின்னால் ஏற்றுங்க, அப்படி ஏற்றுங்க. ராசத்தியை அங்கே விட்டு நாங்கள் போய் எடுத்து கொண்டு வர போகிறோம். வா, எதிர்பார்க்கவே இல்லை இன்றைக்கு வருவோம் வந்து, அதுவும் எங்களுக்கு டவுனில் நிற்கக்கூடிய மாதிரி இருக்குமெண்டு. இப்போ ஆஃப் சீசனுடைய வந்து பரவாயில்ல, ரூம்ஸும் கிடைச்சிருக்கு. அதோட வாகனம் வர்றதுக்கு பார்க்கிங்கும் கிடைச்சிருக்கு. இப்போ இரவு வெளியில் வந்து இரவு நேரையில் என்ன மாதிரி இருக்குமெண்டு அப்படியோ உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். ஃபுல்லாகவே இந்த வீதியில் பார்த்தீங்களா தெரியும், வெள்ளைக்காரன் நடமாடி தெரியும். ஆனால் இங்கே இந்த இடத்துல போய் நாங்கள் ஏதாவது சாப்பாடு ஏதாவது சாப்பிட்றோம்டா கூட கொஞ்சம் ப்ரைஸ் கூடவே இருக்கும். ஒரு மாதிரி வந்து கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து ராசாத்தியும் இதில் விட்டுட்டோம். ஹாய் சொல்லுங்க. ஒரு ஆள் வந்து அழுதுட்டா. அண்ணா எங்கள் அண்ணா வந்து எங்களோட வந்துட்டார். அதனால அண்ணா விட்டுட்டு போகிறோம்னு அழுதுட்டேன். என்ன அப்பா சொன்னவர் அண்ணா விட்டுட்டு போக போகிறோன்ட்டு. நாளைக்கு நீங்கள் தான் தனியாக போக போகிறீங்க. அண்ணா எங்களோட ரெண்டு நாள் நிற்க போகிறான். சரி, அப்படியோ விட்டுட்டு இங்கால ஒரு நடை ஒன்று போடுவோம் வந்துட்டோம். இரவு நேரம் வலிக்கிட்டு நாங்கள் இங்கால வந்து மழை பெய்ய தொடங்கிட்டு எல்லாரும் ரூமுக்கு போக போகிறோம். லைட்டாக விட்டுட்டு இதமான ஒரு குளிரோட இந்த கிளைமேட் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஃபுல்லாக வந்து வெள்ளைக்காரராக நிற்கணும். They enjoy life their lives.
அதுதான் பிரச்சனை. அது ரோட்டு பையனா போறதான் வரும் கடைசி.
எப்படியோ இந்த இடத்துல வாக்கிங் பண்ணி கொண்டு வந்தா சரி, இரவு இரவாக வெயில் நடந்து திரும்பினோம். பார்ஸ் இருக்குது, மற்றது அவைகளுக்கு என்ன ஃபன் தேவையோ அவ்வளோ விதமான இதெல்லாம் வந்து இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளலாம். ஹோட்டல்ஸை பாருங்க, வித்தியாசம் வித்தியாசமாக செய்திருப்பினோம். மழை லைட்டாக விட்டு தந்தது சுற்றி நாங்கள் திருப்ப வந்து மழை பெய்ய தொடங்குது. அதனால் ரூமுக்கு போகிறோம். இவ்வளோ தான் இன்றைக்கு. ஆனால் நல்ல நைட் லைஃப் இதை விட நல்ல சீசனுக்கு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ சீசன் இல்லை இருந்தாலும் ஃபுல்லாக வெள்ளைக்காரன். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். நாளைக்கு நாங்கள் இல்லை என்னெல்லாம் பார்க்குறோம்ன்றதை தொடர்ந்து பாருங்க.